நம்ம இந்திய நாட்டு காகங்களை விஷம் வச்சு கொல்ல போறதா கென்யா நாட்டு அரசு அஃபிஷியலாவே சொல்லியிருக்காங்க. கழிவுகளை சாப்பிட்டு நம்ம போடுறதையும் சாப்பிட்டு அப்- அப்பாவியா இருக்கிற இந்த காக்காக்களை ஏன் கொல்லணும், என்ன காரணம், எதுக்கு விஷம் வச்சு கொல்றாங்கன்னு தெரியுமா? இந்திய நாட்டு காகங்கள் ரொம்ப சிறப்பானது, ரொம்ப அறிவானது. மற்ற பேர்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு அறிவு ரொம்ப ஜாஸ்தி. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இது மற்ற அதோட ஜென்ரேஷன், அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை வந்து சொல்லி கொடுக்கும். இந்த மனுஷங்க இப்படி இதை இப்படி சாப்பிடணும், இதை இப்படி வைக்கணும். ஒரு காக்கா இறந்துச்சு அப்படின்னா எல்லா காக்காவும் சேர்ந்து அஞ்சலி செலுத்தும். சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கிற பறவைன்னு நினைப்போம், ஆனால் அது இந்த நாட்டில் நம்ம மனுஷங்க போடுற கழிவுகளை சாப்பிட்டு இந்த இடத்தையே சுத்தம் பண்ணுது. இந்த காகங்கள் எப்படி அந்த நாடுகளுக்கு போச்சு அப்படின்னு தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூறுகளில் பதினெட்டாம் நூற்றாண்டுல மொத்த நாடுகளுமே உலகத்தில் உள்ள மோஸ்ட் ஆஃப் the countries வந்து பிரிட்டிஷோட கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. அப்படி இந்த ஆப்பிரிக்காவில் உள்ள ஜான்சைமர் அப்படின்ற ஒரு நாடு இந்த கழிவுகளை இயற்கையை டிஸ்போஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மனுஷங்களை போட வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ அவங்க கண்ணில் பட்டது தான் நம்ம ஊர் காகங்கள். அந்த காக்காக்கள் எப்படி வந்து இயற்கையாகவே அதை டிஸ்போஸ் பண்ணுதுன்றதை பார்த்து இந்தியாவிலிருந்து காகங்களை இந்த நாட்டுக்கு கப்பல் வழியாக கொண்டு போனாங்க. அப்படி கொண்டு போகிறப்போ அங்கே உள்ள அந்த கப்பலில் வேலை பார்க்குறவங்க இந்த காகங்களை பெட்டாவே வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அங்கே இருந்து ஒவ்வொரு நாடுக்கும் இது பரவுச்சு. ஆஸ்திரேலியா, கென்யா, அயர்லாண்டு இந்த மாதிரி நாடுகளுக்கு இந்த காகங்கள் பரவுச்சு. ஜென்சைமரில் இது இறங்குனதுக்கு அப்புறமா அவங்க நினச்ச மாதிரியே இது கழிவுகளை சுத்தம் பண்ணுச்சு. ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு இதோட பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு. பொதுவாக காக்கா வந்து ஒவ்வொரு கடல் விட்டு கடல் அந்த மாதிரி பறக்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் தான் பறக்க முடியும். ஆனால் வேற வழியே இல்லாமல் இந்த காகங்கள் சுற்றி உள்ள நாடுகளுக்கு பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்படி பரவும் போது தான் இவங்களுக்கு தலைவலியே ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா காக்காவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம ஊரில் கழுகு, நாய், அப்புறம் வந்து குயில். குயில் என்ன பண்ணும் அப்படின்னா காக்காவோட கூட்டில் போய் முட்டை போட்டு மற்ற முட்டைகளை தட்டி விட்டு இது அந்த காக்காவோட பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணுச்சு. நாலு முட்டை போடுது அப்படின்னா ஒரு முட்டை தான் அதில் சர்வேவே ஆகும். பட் இந்த மற்ற நாடுகள், ஆப்பிரிக்கா மாதிரியான நாடுகளில் வந்து காக்காவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு மற்ற ப்ரிடேட்டர்ஸ் இல்லாதனால இதோட எண்ணிக்கை பல மடங்கு இன்க்ரீஸ் ஆச்சு. இப்போ பத்து லட்சத்துக்கும் மேலே காக்கா வந்து அந்த நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காக்கா என்ன பண்ணுது அப்படின்னா இருக்கிற கழிவுகளோட உணவு பத்தாம அந்த ஊரில் விவசாயம் பண்ணுற நிலங்களையும் சாப்பிட ஆரம்பிச்சு, அங்கே உள்ள பழங்கள், அரிசி இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சு அவங்களுக்கு பெரிய தலைவலியாச்சு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அந்த ஊர் நேட்டிவ் பேர்ட்ஸே அது வேட்டையாடி சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. இப்படி சாப்பிட்றனால மகரந்த சேர்க்கை பயங்கரமாக பாதிக்கப்படும், பூச்சிகள் வந்து அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் சுகாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா காகங்களோட வயிற்றுல உள்ள எட்டு வகையான பாக்டீரியாஸ் மனுஷங்களுக்கு பயங்கரமான தீங்குகளை செய்யும். இதனால தான் கென்யா அரசு காகங்களை விஷம் வச்சு கொல்றதுக்கு முடிவு எடுத்திருக்காங்க. ஸ்டார்லிசைடு அப்படின்ற கெமிக்கலை ஃபுட்ல கலந்து காகங்களுக்கு வச்சு அதை கொல்ல போறாங்க. இந்த கெமிக்கல் வந்து எல்லா பறவைகளுமே கொல்லாது, ஒன்லி காக்கா இனத்தை சார்ந்த பறவைகளை மட்டும்தான் கொல்லும். இப்படி கொல்லாம விட்டோம் அப்படின்னா பயங்கரமான சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற காரணத்தினால கென்யா அரசு இந்த முடிவை எடுத்திருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வேற எதை பத்தி பேசலான்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.